தேவமாதாவின் வணக்கமாதம் எட்டாம் நாள். கர்த்தர் மனித அவதாரம் எடுத்த பரம ரகசியத்தில் பரிசுத்த கன்னிமரியாயின் மகிமையை விளக்குகிறது. ஒன்று. இந்த பரம ரகசியத்தில் பரிசுத்த கன்னிமரியாயின் உலகத்துக்கெல்லாம் ராக்கினியாக நியமிக்கப்பட்டார்கள். சுதனாகிய சர்வேசரன் கன்னிமரியாயின் உதரத்தில் மனித உருவை எடுத்து அன்னைக்கு மெய்யான மைந்தரானார். அன்னையுடைய மைந்தன் அரசர்க்கெல்லாம் அரசருமாய் சகலருக்கும் ஆண்டவருமாய் அளவில்லாத மகிமை பிரதாபம் உடையவருமாய் இருந்தாலும் அவர் மற்ற பிள்ளைகளைப் போல் தமது தாயாகிய கன்னி மரியாய்க்கு கீழ்ப்படிந்ததினால் அந்த பரிசுத்த கன்னிகை ஆண்டவருக்கு ஆண்டவளுமாய் எல்லோருக்கும் ராக்கினியுமாய் எண்ணறிய மகிமை பெற்றவராக இருக்கின்றார்கள் என்று சொல்ல அவசியமில்லை. ஆகையால் அதிசயத்துக்குரிய தேவமாதா உயர்ந்த அரியணையில் இருக்கிறதையும் சம்மனசுகள் மாத்திரமல்ல, மோட்ச அரசராகிய சேசுநாதர் முதலாய் அவர்கள் விருப்பத்திற்கு இசைந்து நடப்பதை குறித்து மகிழ்ச்சியுற்று அன்னைக்கு கீழ்ப்படிந்த குமாரனை ஆராதித்து தேவமாதாவுக்கு கொடுக்கப்பட்ட மகிமையை பற்றி தோத்திரம் சொல்வோமாக. இரண்டாவது, சகல வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்ட பரம ரகசியம். கன்னிமரியாள் தமது திரு உதிரத்தில் சுதனாகிய சர்வேசுரனை கர்ப்பத்தரித்த வேளையில் உலக செல்வங்களை அடையாமல் சகல ஞான செல்வங்களையும் சம்பூரணமாய் பெற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு சந்தேகமே இல்லை. இதில் அறிய வேண்டியதாவது, இந்த பரிசுத்த கன்னிகையானவர்கள் சர்வேசனுடைய தாயாவதற்கு முன்னே சகல வரப்பிரசாதங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருப்பதாலும் ஞான செல்வமாகிய இந்த வரப்பிரசாதங்கள் அன்னைக்கு சொந்த பொருள் என்று எண்ணாமல் சர்வேசுரனுக்கு சொந்த நன்மை என்று சொல்ல வேண்டியிருந்தது. அன்னை தேவத்தாயார் ஆன பின்னர் சகல ஞான செல்வங்களையும் உடையவருமாய் சர்வ வரப்பிரசாதங்களுக்கு காரணமுமாய் இருக்கிற சுதனாகிய சர்வேசுரன் அன்னையின் மைந்தரானதால் அவர் கொண்டிருக்கிற ஞான நன்மைகளையெல்லாம் பங்கிடும் மத்தியஸ்தியாகிய விளங்குகிறார்கள் அன்னை.
அப்படி இருக்க கன்னிமரியாள் மோட்ச நன்மைகளை நமக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்கள் என்பது பற்றி நம்பிக்கையோடு நமக்கு தேவையான வரப்பிரசாதங்களை மிகுந்த தாட்சியுடன் அன்னையிடம் கேட்போமாக. மூன்றாவது, சர்வேஸ்வருடைய தாயாக உயர்த்தப்பட்ட பரம ரகசியம். சுதனாகிய சர்வேஸ்வரன் மனித அவதாரம் எடுத்து உற்பவித்த நேரத்தில் கன்னிமரியாள் மற்ற மனிதர்களைப் போல் ஆண்டவருக்கு அடிமையாய் இருந்தாலும் தமது தேவத்தாய் தத்துவத்தில் தன்னை சுதந்திரத்தினால் சகல மோட்சவலால் வணங்கப்பட உள்ளார். அப்படிப்பட்ட தன்னை எவ்வளவு மேன்மையாய் இருக்கிறதென்று சொல்ல வேண்டுமானால் சர்வேஸ்வரன் அன்றி வேறொருவராலும் சொல்ல முடியாது. சம்மனசுகள் முதலாய் அன்னையை குறித்து சதா காலமும் பிரசங்கம் செய்து அன்னையுடைய உன்னத தன்மையை சொல்லி காட்டுவதற்கு துடிதுடித்தாலும் தகுந்த விதமாய் அன்னையை கொண்டாடவும் புகழவும் சக்தி அற்றவர்களாயிருப்பார்கள். இப்பேற்பட்ட மகிமையும் வல்லபமும் உள்ள பரம தேவத்தாயை நாமும் நம்மால் கூடின மட்டும் ஸ்துதிப்போமானால் அன்னை நமக்கு தேவையான உதவிகளை கொடுக்க தவற மாட்டார்கள் என நம்பிக்கையாய் இருக்க கடவோம். ஜெபம். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவளே, சகல வரப்பிரசாதங்களுக்கும் காரணமாயிருக்கிற சேசுநாதரை நீர் பெற்றதினால் சகல ஞான செல்வங்களும் உடையவர்களாகி அவைகளை மனிதருக்கு கொடுக்க உமக்கு வல்லபமும் மனதும் இருக்கிறதை பற்றி நான் மகிழ்ச்சியுற்று ஆறுதல் அடைகின்றேன். ஆகையினால் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுத்து தேவரீர் என் எளிமைத்தனத்தை பார்த்து இறங்கி என் ஜீவிய காலத்திலும் மரண வேளையிலும் எனக்கு வேண்டிய அனுகிரகங்களை கொடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த்த ஜெபமாவது, இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாயிருக்கத்தக்கதாக தேவத்தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எட்டாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது, முடிந்தால் ஓர் எளியவருக்கு துணி கொடுக்கிறது, முடியாவிட்டால் ஆறுதலாவது சொல்லுவது. புதுமை.
பரிசுத்த திருச்சபை தனக்கு நேரிடும் சகல தீமைகளிலும் தேவமாதாவின் ஆதரவை தேடுகிறது வழக்கம். பரிசுத்த கன்னிகையோவெனில் தம்மிடம் வருகிறவர்களை மறுத்து தள்ளாமல் எப்பொழுதும் தமது வல்லபத்தையும் கிருபையும் காண்பிக்க சித்தமானார். லெப்பாந்தோ என்னும் போரில் தேவ ராக்கினி கிறிஸ்தவர்கள் மேல் வைத்த கிருபை விசேஷமாய் விளங்கி துலங்கினது. எவ்வாறெனில், ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முகமதியர் தாங்கள் அடைந்த வெற்றிகளைக் கண்டு மிகுந்த கர்வம் கொண்டு சகல கிறிஸ்தவர்களையும் தங்களுக்கு கீழ்ப்படுத்த வேண்டுமென்றும் சகல தேவாலயங்களின் மீதும் தங்கள் வேதத்தின் அடையாள கொடியை திருச்சிலுவை கொடிக்கு பதிலாக வைக்க வேண்டுமென்றும் தங்களுடைய அரசனை உலகில் எங்கும் ஏகாதிபதியாய் நியமிக்க வேண்டுமென்றும் தீர்மானித்தார்கள். இந்த அலங்கார எண்ணத்தை நிறைவேற்றி வைக்க பெருமளவில் படைகளை சேர்த்து அநேக போர் கப்பல்களை சேகரித்து பல ராட்சியங்களை அழித்து பட்டணங்களையும் பிடித்து கடைசியாய் இத்தாலிய நாட்டை தங்கள் கைவசமாக்க வேண்டுமென துணிந்தார்கள். அக்காலத்தில் திருச்சபையை ஆண்டு வந்த ஐந்தாம் பத்திநாதர் பாப்பரசர் அத்தகைய தீமையை களையும்படியாக தேவமாதாவின் அடைக்கலத்தை தேடி திருச்சபையில் எங்கும் பக்தியுள்ள ஜனங்கள் யாவரும் நூற்று ஐம்பத்தி மூன்று மணி ஜபத்தை செய்ய கற்பித்து கிறிஸ்தவர்களுக்கு வெற்றி வரும் என்று தளராத விசுவாசத்தோடிருந்தார். யுத்த களத்தில் சிலுவை கொடியை உயர்த்தும்படி கிறிஸ்தவருடைய சேனாதிபதிக்கு அவர் அனுப்பும்போது தேவமாதாவின் உதவியினால் வெற்றி வரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை என்று சொல்லி அனுப்பினார். அதனால் மிகுந்த சந்தோஷப்பட்டு தளவாய் கப்பலேறி பகைவர்களுக்கு எதிராக போனார். கிறிஸ்தவர்கள் தங்களுடைய போர் கப்பல்கள் பகைவர்களுடைய கப்பல்களுக்கு அதிக குறைவாய் இருந்த போதிலும் பின்வாங்காமல் போருக்கு நின்றார்கள். போர் தொடங்கும் நேரத்தில் பாப்பானவர் அனுப்பின சிலுவை கொடி உயர்த்தப்படுகிறதைக் கண்டு கிறிஸ்துவுடைய போர் வீரர் எல்லாரும் சாஷ்டாங்கமாக விழுந்து இயேசு கிறிஸ்து நாதருடையவும் பரிசுத்த கன்னி மரியாவுடையவும் திருநாமங்களை உச்சரித்து தேவ காரியத்துக்காக எங்களுடைய இரத்தமெல்லாம் சிந்த தயாராயிருக்கிறோம் என்று வார்த்தைப்பாடு கொடுத்து மிக்க மகிழ்ச்சியோடும் தைரியத்தோடும் எழுந்திருந்து பகைவர்கள் மேல் சிங்கங்களைப் போல் விழுந்தார்கள்.
போர் துவக்கத்தில் காற்று இவர்களுக்கு விரோதமாயிருந்தது. ஆனால் தேவ வல்லபத்தினால் மாறி கிறிஸ்தவர்களுக்கு சாதகமாயிற்று. அப்படி இருந்தாலும் ஐந்து மணி நேரம் வீரத்தோடு போராடினார்கள். கடைசியில் முகமதியர் கலங்கி பயந்து தோல்வியடைந்தார்கள். அவர்களுடைய கப்பல்கள் ஏறக்குறைய எல்லாம் தண்ணீரில் அமிழ்ந்து போய் அநேகாயிரம் போர் வீரர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களுடைய கப்பலில் அடிமை வேலை செய்திருந்த பதினைந்தாயிரம் கிறிஸ்தவர்கள் மீட்கப்பட்டனர். அத்துடன் தோல்வியினால் அவர்களுடைய அகங்காரமும் வல்லபமும் தரைமட்டமாக்கப்பட்டது. இத்தகைய பெரிய யுத்தம் நடக்கும் வேளையில் ஆர்ச் பாப்பானவர் தமது ஆலோசனையாளருடன் ரோமாபுரியில் சில காரியங்கள் பற்றி பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது பரிசுத்த தந்தை திடீரென ஆலோசனையாளரை நோக்கி, கிறிஸ்தவர்கள் வெற்றியடைந்தார்கள், சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம் சொல்வோம் வாருங்கள் என்றார். அவர் துரதிருஷ்டியினால் கண்டறிந்தது மெய்யாகவே அதே நிமிடத்தில் நிறைவேறியது. பரம தேவத்தாயின் அனுகிரகத்தினால் இந்த அற்புத வெற்றி கிடைத்தது என அறிந்து கிறிஸ்தவர்களின் சகாயமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்ற வார்த்தைகளை தேவ மாதாவின் பிரார்த்தனையில் சேர்க்கவும், புனித ஜெபமாலை மாதாவின் திருநாள் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி அதற்காக கொண்டாடப்படவும் வேண்டுமென கட்டளையிட்டார். கிறிஸ்தவர்களே, நீங்கள் படும் இன்னல் இடைஞ்சல்களில் உங்களுக்கு அடைக்கலமான ஜெபமாலை மாதாவை பக்தியோடு மன்றாட கடவீர்கள். ஆமென்.